வீடு வாங்கிட்டீங்க, கையில சாவி கிடைச்சது. இதுக்கப்புறம் நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான அடிப்படையான விஷயங்கள். முக்காவாசி என்ன நினைப்போம்னா வீடு சுத்தம் பண்றது, ரெனோவேஷன் எங்க பண்றது, எப்படி யாரை கான்ட்ராக்ட பாக்குறது, இதை பத்தி தான் சிந்திச்சிருப்போம். வேற விஷயங்கள் என்னென்ன இப்ப பாத்தீங்கன்னா, மேம்பாட்டு நிறுவனத்திடம் இருந்து நீங்க வீடு வாங்குனீங்கன்னா, டெவலப்பர் இருந்து வீடு வாங்குனீங்கன்னா, Cukai Tanah, Cukai Pintu, தண்ணீர் வாட்டர், மின்சாரம் கரண்ட், மெயின்டெனன்ஸ் வீடு உள்ள வீடா இருந்தா இதெல்லாம் வந்து பில் எல்லாம் வந்து உங்க பேர்லயே வர்ற மாதிரி செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க, சாவியோட சேர்த்து கொடுத்துருவாங்க. அந்த தவணைக்கு ஏற்றவாறு அந்த நிறுவனத்திற்கு அல்லது அந்தந்த அரசாங்க இலாக்காவிற்கு நீங்களே செலுத்த வேண்டும். சரி, இதே வந்து நீங்க வேற ஒரு ஆளுகிட்ட இருந்து வீடு வாங்கும் பொழுது, ஒரு ஏற்கனவே வீடு வாங்கியிருக்காங்களே அவங்க இருந்து நீங்க வீடு வாங்கும் பொழுது நீங்க என்ன விஷயங்களை வந்து சிந்திக்கும் பொழுது, தண்ணீர், மின்சாரம், Indah Water, sewerage, Cukai Tanah. Cukai Tanah வந்து கிராண்ட்ல பேரு மாற்றி வரும் பொழுதே அங்க சிஸ்டம்ல மெயின் ஆபீஸ்ல வந்து சிஸ்டம்ல வந்து உங்களோட பேர் அங்க காட்டும். அதை வந்து நீங்க பேரை மாத்தணும்னு அவசியம் இல்லை, ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து சிஸ்டம்ல மாத்திடுவாங்க. ஓனரோட பேர் எடுத்துட்டு உங்க பேரை போட்டுருவாங்க. Cukai Pintu வந்து கட்டாயமா நீங்க போய் மாத்தணும். அது உங்க வீடு எங்க மஜ்லிஸ் எங்க இருக்கோ அங்க போயிட்டு நீங்க வந்து பேரை மாத்தணும். மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ் வந்து மேக் ஷூர் இல்ல சாவி கண் வந்துட்டோன்னே மெயின்டெனன்ஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்க கட்டுற மாதிரி அந்த பில் வந்து உங்க பேருக்கு வர மாதிரி நீங்க வந்து செக் பண்ணிக்கணும். Strata title, gated and guarded இந்த மாதிரி வீடுகளாக இருந்தால் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் இருக்கும். ஏஎம்பி இல்லைன்னா எம்சி கிட்ட போய் நீங்க காசு கட்டணும். Cukai Tanah பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டணும். Cukai Pintu பாத்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை கட்டணும். மெயின்டெனன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா மாசத்துக்கு ஒரு தடவை கட்ட வேண்டியது வரும் இருக்கலாம். தண்ணீர் வந்து நீங்க எவ்வளவு பாய்க்கிறீங்க அது பொறுத்து இருக்கு. கரண்ட் வந்து எவ்வளவு பாய்க்கிறீங்க பொறுத்து இருக்கு. Indah Water வந்து அது பிக்ஸ் அமௌண்ட் இருக்கும். சில வீடுகளுக்கு வந்து இந்த Cukai Pintu இருக்காது, அது வரி விலக்கு கொடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்க வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். வீடு கையில சாவி கிடைச்சிட்டோன்னே இதெல்லாம் செய்யாம விட்டுறாதீங்க. ஏன்னா பொதுவாக வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து வழக்கறிஞர் வந்து உங்களுக்கு வந்து பேர் மாத்தி கொடுக்க மாட்டாங்க. நீங்க தான் முயற்சித்து செய்ய வேண்டும். செய்வதற்கு உங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும், டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும்னா, அதாவது நீங்க வீடு வாங்கும் பொழுது சேல் அண்ட் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் வந்து சைன் வச்சிருப்பீங்க. வாங்குறவரும் விற்கிறவரும் ஒரு டாக்குமெண்ட் சைன் வச்சிருப்பீங்க. அதுதான் வந்து வீடு வாங்கும் விற்கும் ஆவணம். உங்களோட லாயர், உங்களோட வழக்கறிஞர் உங்ககிட்ட கையில கொடுக்கும் பொழுது நீங்க என்ன செய்யணுங்கன்னா ஒரு ஃபியூ காப்பீஸ் வந்து அவங்கள சர்டிஃபைட் ட்ரூ காப்பி பண்ணி கொடுக்க சொல்லுங்க. இதுதான் வந்து ஒரிஜினல் போட்ட நகல் என்று அவங்க வந்து கையொப்பம் விட்டு கொடுப்பார்கள். இது வந்து ஒரு நாலஞ்சு காப்பி வச்சுக்கோங்க. காப்பி டைட்டில் கிராண்ட் ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரெண்டையும் சேர்த்து நீங்க போய் கொடுத்தீங்கன்னா அந்த நிறுவனங்களுக்கு அந்தந்த அரசாங்க இலாக்காக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க பேரை மாற்றிடுவாங்க. அதற்கப்புறம் உங்க பேர் வந்து மாற்றி வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு அதுக்கு தகுந்தாப்புல அந்தந்த கட்டணங்களை நீங்க கட்ட தொடங்குங்க. செய்மடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.